ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்கும் முன் கால்நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாறும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவார், சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற அம்பத்தூர் சக்தி பீடங்களை தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரிய ஊஞ்சல் தாலாட்டம் தான் பார்த்துட்ருக்கீங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருந்துட்டுருக்காங்க. இப்போ கலியுகம் வந்து நம்ம கடந்துட்டுருக்கோம். இந்த கலியுகத்தில் இவங்கள தான் நம்ம இப்போ பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்துருக்கோம். இந்த மாசி மாதத்தில் அம்மா வந்து விசேஷமாக ஒவ்வொரு நாளும் வெளியே வருவாங்க, ஒவ்வொரு வாகனத்தில் வர போகிறாங்க. அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த மாதத்தில் வந்து ஊஞ்சல் உற்சவம் கிடையாது. அம்மா வந்து வீதி உலா வருவாங்க. நகர்வலம் எப்படி இருக்குது, மக்கள்லாம் எந்த மாதிரி இருக்கிறாங்க, மக்கள் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்காங்க, கலியுக வாழ்க்கை சிறப்பாக இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்காக வெளியே வருவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதம் வந்து சக்தி கிரகம் எடுப்பாங்க இவங்க தான்.
சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கங்க. என் பேர் வந்து ராஜசேகர். இரண்டாம் முறை பூசாரி. இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து இந்த கிரகத்தை அடி வந்திருக்குது. அடுத்தது வந்து எனக்கு இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் என் பேர பசங்க தான் எடுப்பாங்க. அடுத்தது இவர் வந்து மன்னாரிகாப்பு பூசாரி. இவர் வந்து அடுத்த இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இவர் வந்து கிரகம் எடுப்பார்.
உங்கள் தாத்தா அவங்க இருபத்தோரு வருஷம் கழிச்சு இதுக்கு முன்னாடி எடுத்தார்.
இந்த சக்தி கிரகம் இது எங்கள் தாத்தா வந்து இருபத்தோரு வருஷத்துக்கு முன்ன எடுத்தார். இப்போ இந்த அடுத்த ஜென்ரேஷன் வந்து நான் எடுக்கிறேன்.
அடுத்தது பேரை எடுக்கிறீங்க.
அடுத்த ஜென்ரேஷன் வந்து எங்கள் பேர பசங்க எடுப்பாங்க.
ஆ
அடுத்த ஜென்ரேஷன் வந்து இவர் எடுப்பார்.
ஆ எல்லாம் எல்லாம் வந்துடுங்க கிரகத்துக்கு வந்து
எல்லாரும் கிரகத்துக்கு வந்துருங்க, சக்தி கிரகத்துக்கு வந்துருங்க.
சக்தி கிரகத்தை வந்து பாருங்கள். ஆ நீங்கள் சொல்லுங்கள்.
நான் பி பாலசுப்ரமணியனுடைய பேர்.
ம்
நான் வந்து மன்னார்காப்பு பூசாரி. இந்த முறை மன்னார்காப்பு கட்டுறோம்னாக்கா அடுத்து இருபத்தோரு வருஷம் பொறுத்து என்னுடைய பையனும் ம கிரகம் எடுப்பார்.
அடுத்து
அதுக்கு அடுத்து எங்கள் பரம்பரையில் வரும்.
உங்கள் ப உங்கள் பரம்பரையில் வரும். ஆ
அதுக்கு அடுத்து இருபத்தோரு வருஷம் பொறுத்து மறுபடியும் மன்னார்காப்பு வரும். அது வந்து வேறு எங்கள் பங்காளிகளில் ஒருத்தர் எடுப்பார்.
மாற்றி மாற்றி உங்களுக்கு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வருஷம் கழிச்சு தான் வரும்.
ஆ இதனால் ஆமாம், இது போல் இருக்கும். நீங்கள் எல்லாம் இந்த திருவிழாவுக்கு வந்து எங்களை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. மூத்தவர்கள்லாம் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. பெரியவங்க சிறியவர்கள்லாம் எங்களை வணங்குங்க. எங்களை எங்களை வணங்கும் போது இந்த அங்காளம்மனை வணங்குற மாரி ஒரு அது உங்களுக்கு அருள் கிடைக்கும்.
அதாவது அதாவது எப்படி சொல்றீங்கன்னா, அமாவாசைக்கு வந்து ஊஞ்சல் தாலாட்டு இல்லை, அதுக்கு பதிலாக சக்திகரமாக வரீங்க.
ஆ ஆ
வர்றதால வந்து உங்களை பார்த்தாவே அதுக்கு உண்டான புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குன்ற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம்
ஏன்னா சக்தி கிரகம் வந்து எடுக்கும்போது ஊஞ்சல் தாலாட்டு இல்லை இல்லையா, மாசிலையும் சித்திரையிலையும் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதனால் அந்த சக்தி கிரகத்துக்கு தான் அந்த பவர் இருக்குது.
ஆமாம்.
அதனால் பக்தர்கள் அத்தனை பேரும் வந்து சக்தி கிரகத்தில் வந்து கலந்துக்கிட்டு அம்மனுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க.
ஆ பெருங்க.
எல்லாரும் வந்து இருபத்தி ஆறாம் தேதி வந்து சக்தி கிரகம் எடுப்போம்.
ஆமாம்.
இருபத்தேழாம் தேதி காலையில் வந்து மயான கொள்ளை விடுவோம். அது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். சக்தி கிரகம் பார்த்த மாதிரி இருக்கும், மயான கொள்ளையும் பார்த்த மாதிரி இருக்கும். அதான் நீங்கள் சொல்ல வரீங்க.
இந்த அருள் பெறும்போது அமாவாசையினுடைய ஊஞ்சல் தாலாட்டினுடைய அருள் இவங்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கும்.
ஆ ஆ அதாவது எப்படி சொல்கிறேன்னா, மாதம் மாதம் வந்து ஊஞ்சல் தாலாட்டு இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா சக்தி கிரகங்கிறது வந்து அம்மா பவராக வந்துட்டு இருக்காங்க.
மாசி மாதமும் சித்திரை மாதமும் வந்து
அதனால் அந்த பன்னெண்டு மாதம் வர வேண்டியவங்க வராவிட்டாலும் இந்த இந்த மாதத்துல சக்தி கிரகம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான பலன் கிடைக்கும்.
ஆமாம் கிடைக்கும்.
ஆ நன்றி வணக்கம். நன்றி வணக்கம் எல்லாரும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆ.
இப்போ நீங்கள் பார்த்துங்கிறது வந்து சக்தி கிரகத்துக்கான ஒத்திகை பார்த்துட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது நாள் விரதம் வச்சோம். இவங்களுக்கு வந்து காலை மாலை வந்து இரண்டு வேளையும் வந்து ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் பயிற்சி கொடுப்போம். அந்த சக்தி கிரகம் எந்த மாதிரி ஆடணும்னு சொல்லிட்டு, ஏன்னா புதுசாக தான் இவங்க எடுக்கிறாங்க இல்லையா. இதுக்கப்புறம் வந்து எடுக்க போகிறது இப்போ இருபத்தோரு வருஷம் கழிச்சு தான் வரும்னு சொன்னாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி வந்து யாருக்கு கிரகம் அந்த அம்சம் யாருக்காக உட்காரணுமோ அது அம்மாவால் தான் தீர்மானிக்கப்படுகிறது. யார் யார் யாருக்கு மேலே உட்காருங்கிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எழுபது வயசில் வரும், அறுபது வயசுக்கு வரும், எழுபது வயசில் வரும், எண்பது வயசில் வரும். ஒரு சிலருக்கு வராமையும் போகும் அந்த சக்தி கிரகம் என்பது. அதனால் வந்து யாருக்கு அம்சம் இருக்குதோ அதேமாதிரி இந்த சக்தி கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு வந்து அக்னி கோலத்தில் ஜோடித்து அங்கேருந்து தான் அப்படியே ஊர் வீதி உலாவாக வருவாங்க. ஊர்வலம்லாம் வந்து வீடு வீடாக ஒவ்வொரு வீட்லேயும் ஆடி பாடி சந்தோஷப்படுத்தி ஆட்டம் ஆடி காலையில் இங்கே வந்து வர்றதுக்கு ஆறு மணி ஆகிடும். அஞ்சு மணி ஆறு மணிக்கு தான் கோயிலுக்கு வருவோம். அந்த கோயிலுக்கு வந்த பிறகு என்ன பண்ணால் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு என்ன பண்ணுவோம், ஒரு எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் உள்ளார வந்து ஒரு கப்பர முகம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொடுமையாக இருக்கும். அது வந்து பார்க்கும் போதே ஒரு மாதிரி, அதை பார்த்தாவே பேய் பிசாசு எது இருந்தாலும் சரி, ஒரு கெட்ட சக்தியாக அமானுஷ்ய சக்தியாக நிற்கிறாங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னால் அது பார்த்தோன்னே ஓட ஆரம்பிச்சிடும். நாங்களும் பல இடத்துல பார்த்துருக்கேங்க. இந்த பொண்ணு வந்து ஒரு மாதிரி இருக்குது, மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி தெரியல, அது டல்லாகவே இருக்கிறா, அது மேலே ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்கிற மாதிரி தெரியுது, நாங்களும் செலவு பண்ண முடியாமல் முழிச்சிட்டு இருக்கோம், எங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படின்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தான் இந்த கப்பர முகம் எடுத்துகிட்டு வரும்போது என்ன ஆகும்னா, எதிர்க்க இதே இடத்துல தான் வந்து ஸ்க்ரீன் துணி வச்சு எரிக்க விடுவோம். எரித்து என்ன பண்ணுவோம், அப்படியே இந்த சத்தம் போட்டுட்டு வருவோம். அப்படியே ஆய் ஊயின்னு சத்தம் போட்டுட்டு வரும்போது எதிர்க்க நிற்கிற அத்தனை பேரும் சரி அப்படியே ஆட ஆரம்பிச்சிருவாங்க. சாமியாக இருந்தாலும் சாமி ஆடும், பேய்கள் இருந்தாலும் பேய் ஆடும். அதை பார்த்த உடனே அந்த சவுண்ட்லேயே அந்த சத்தம் போட்டு ஆடி பாடி நாங்கள் வெளியே வருவோம்.
அதை பார்த்த உடனே நீங்கள் அதை பேசி என்ன பண்ணலாம், அப்படியே முடி எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணால் மரத்தில் அது வந்து அடிச்சிடலாம். யார் என்னன்னு கேட்டால் அதை ஓடு ஓட ஆரம்பிச்சிடும். நான் போயிடுறேன், இதுக்கு மேலே நான் இதுக்கு இருக்க இருக்க மாட்டேன்ற மாதிரி அதை சொல்லும். ஏன்னா இந்த மலையனூர் வந்து என்னென்னா கெட்ட சக்திகள், பேய் பிசாசு, பில்லி சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, இந்த பா பாதிக்கப்பட்டவங்களுக்கானது விடுதலை கிடைக்குது. அதுக்காக தான் இந்த கோயிலுக்கே வர்றது. ஏன்னா நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னா மாட்டி வதச்சிட்டே இருக்கும். குடும்பம் இன்றைக்கி மாறுக்குமா நாளைக்கு மாறுமான்னு பார்த்தா மாறத்துக்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்கும். அதனால தான் வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க, மாதம் மாதம் வந்துட்டுருக்காங்க. அதனால் நீங்கள் புதுசுன்னு சொன்னால் இந்த அமாவாசை மாசி மாதத்தில் வந்து கலந்துங்க. ஒவ்வொரு நாளும் வந்து திருவிழா பதிமூணு நாளும் அம்மா வந்து வீதி உலா வெளி உலக மக்களை பார்க்கறதுக்காக வராங்க. அதனால் நீங்கள் பார்க்க முடியும்னு நினைக்க தேவையில்ல, அம்மாவே உங்களை வந்து பார்க்க வராங்க. நீங்கள் என்ன பிரச்சனைக்காக வந்துட்டு இருந்து அம்மாவுக்கு தெரியும். ஏன்னா இந்த எல்லை கோடு, எல்லையில் காலை வச்சாவே ஆட ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் பார்ப்பீங்க, பேய் பேய் இருந்தால் வந்து அப்படியே கத்திக்கிட்டே வருவாங்க. அது இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கும், எப்படி இந்த பொண்ணு இந்த மாதிரி கத்திட்டு வருது, இதெல்லாம் சரியாகுமானா நிச்சயமாக சரியாயிடும். அதுக்கு உண்டான கோயில் தலம் தான் இந்த தலம். மேற்கொண்டு அப்படியே ஒரு சிலருக்கு சாமி மருள்லாம் வந்துட்டுருக்கும். அவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் உள்ளே போகும்போது மெய்சில் இருக்கும், ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அம்மா முகத்தை பார்த்தாவே இப்போ ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு உண்டான பலன் வந்து அம்மாவை வந்து நீங்கள் உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா கருவறையில் வந்து புத்தா தான் முன்னாடி இருக்கும், புத்த பின்னாடி தான் வந்து அம்மாள் வந்து உட்காந்துருப்பாங்க. அந்த கருவறையுடைய தரி தரிசனமே அந்த மாதிரி தான் இருக்கும், அந்த கோயிலுடைய வடிவமைப்பே. அதனால் எவ்வளோ லட்சக்கணக்கான நீங்கள் பணம் கொடுத்தாலும் சரி, ஒரு செகண்டு மட்டும்தான் பார்க்க முடியும். எந்த நாளில் வந்தாலும் சரி, நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒரே ஒரு செகண்டு தான், அதுக்கு மேலே அங்கே பார்க்க விட மாட்டாங்க. மற்ற எல்லா இடத்துலையும் கோயிலுடைய வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து சாமி பார்க்கலாம், சாமி பார்த்துட்டு அப்படியே போகிற மாதிரி இருக்கும். இங்கே அப்படி இருக்காது. எவ்வளோ கூட்ட நெரிசலாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு செகண்டு தான் பார்க்க விடுவாங்க, அடுத்த நிமிஷமே வெளியில் போகிற மாதிரி இருக்கும் அதனுடைய வடிவமைப்பு. அதனால் பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டங்கள் வந்தது வந்தபடியே இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமெல்லாம் சரியான கூட்டங்கள் வரும். ஒரு நூற்றுக்கு இருபது பேர் தான் பார்ப்பாங்க, மிச்சம் எண்பது பேர் வந்து பார்க்க முடியாதவே போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த கோயிலுடைய வடிவமைப்பு இருக்குது. வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் அதிகரிக்கும். எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால் இந்த மாதிரி அந்த கப்பர முகம் எதுக்கு சொல்கிறோம், ஆடி பாடி சந்தோஷமாக வரும்போது கெட்ட சக்திகள் துஷ்ட சக்திகள் எதுக்கு நிற்கிறவங்க அத்தனை பேருமே வந்து விடுதலை கிடைக்கிறது. ஏன்னா அந்த மயான காட்டுக்காக போகிறவர் பாருங்கள், அந்த வீரபத்திரன் காளி இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க, சங்கிலி கருப்பெல்லாம் வந்து அவன் மயான கொலைக்கு போகும்போது எதுக்கு நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதிர்க்க கெட்ட சக்தி இருந்தால் அடிச்சிருமா. அதேமாதிரி ஒரு சிலர்லாம் வருவாங்க இதுக்காகவே, இந்த ஒரு சிலர் ஆணும் பெண்ணும் வந்து ஒரு சில தே தேவையில்லாத ஆள்லாம் வருவாங்க. அதெல்லாம் பார்த்தாங்கன்னா போதும் அடிச்சிடும், அப்போவே அவங்க காலி பண்ணிடும். வருஷத்துக்கு ஒரு சம்பவம் நடக்கும் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தானாகவே. அதனால் அந்த மாதிரி நபர்கள் வந்து எதிர்க்க நிற்காதீங்க, வராதிங்க, இந்த இடத்துக்கே வராதிங்க. ஏன்னா இந்த வந்து அம்மா வந்து எல்லை வந்து இந்த எல்லையில் வந்து தப்பு பண்ணால் யாரையுமே விட மாட்டாள். அந்த மாதிரி இடம் வந்து. அதனால் வர்றவங்க வந்து மற்றவங்க வாங்க, மற்றவங்களாம் வரலாம். நமக்கு கெட்ட சக்திகள் இருக்குது, பிரச்சனையாகவும் இருக்குது, என்னாலாம் ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து செலவு பண்ண முடியல. ஏன்னா பேய் ஓட்டணும்னா கிட்டத்தட்ட எவ்வளோ செலவாகுன்றதை நாங்கள் சொல்லி அனுப்பிச்சிட்ருக்கோம். நிறைய பேருக்கு வந்து பேய் ஓட்டிட்டு அம்பாளை வந்து இறக்கி அளவு போட்டு அதை தான் அனுப்பி விட்றோம். அதனால் வந்து என்னென்னா செலவு பண்ண முடியாதவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. அதனால் வந்து இருபத்தி ஆறாம் தேதி நைட்டே வந்துட்டிங்கன்னா காலையில் இங்கே எட்டு மணிக்கெலாம் அவங்க நிற்க வச்சு அவங்கள குளிப்பாட்டி நீங்களே வந்து நின்னா போதும். நின்றுட்டிங்கன்னா அதை பார்க்கும்போது கத்திட்டு வரும்போது என்ன ஆகும்னா ஓட ஆரம்பிச்சிடும். அந்த துஷ்ட சக்தியில் கெட்ட சக்தியால் பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேருமே ஓடி தெரித்திட்டு போயிட்டு நீங்கள் அந்த முடியை வந்து மரத்தில் வச்சு ஆணியை வச்சு அடிச்சிடலாம். அதுக்காக தான் பல பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். இதே இடத்துல தான் ஸ்க்ரீன் துணி வச்சு எரி எரிச்சு விடுவோம். எதுக்கு தான் நிற்க வைப்பாங்க? ஏன்னா நிறைய பார்க்கும் மயான கொள்ளையில் வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்லாம் வந்து சிறப்பாக செய்வாங்க. உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா உள்ளே போய் சுடுகாட்டு உள்ள பிணத்தை தோண்டி அதுலேருந்து எலும்பு கடிச்சிட்டு வருவாங்க. அதெல்லாம் நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கலாம், பார்த்துருக்கலாம். அது மாதிரி விசேஷமாக இருக்கும். அதனால மயான கொள்ளை வர்றது வந்து சிறப்பாக இருக்கும். அந்த ஏன்னா அந்த நாளில் தான் வந்து சிவனுக்கே வந்து அந்த பிரம்மகத்தி தோஷம் நிற்கிறது. மயான கொள்ளைன்னா என்ன அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா அம்மாவே வந்து ருசியாக சமைக்கணும்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு சொல்லுவார். பெருமாள் அவதாரத்தில் இருக்கும்போது அவர் சொல்லுவார், அண்ணன் அண்ணன் தான் அம்மாவுக்கு அண்ணன், அவர் ஐடியா கொடுப்பார். இன்னொரு ருசியான சமையல் அதை நீ உன் கையால் தான் செய்யணும். செஞ்சு என்ன பண்ண, ரெண்டு உருண்டையை கொடு. ரெண்டு உருண்டையாக இருந்தால் பிரம்ம கபாலம் சாப்பிட்டோம். மூணாவது உருண்டையை கொடுக்குற மாதிரி கொடுத்து என்ன பண்ணணும், இறச்சி விட்டுருன்றுவாங்க. ரெண்டாவது மூணு ரெண்டு அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ணுவோம். நாங்கள் மயான கொள்ளும் போது ரெண்டு உருண்டையை எடுத்து வைப்போம். மூணாவது உருண்டையை வந்து இறச்சி விடும் போது தான் மயான கொள்ளை விடுறோம். அந்த ம அது பிரம்ம கபாலமானது கீழே இறங்கும். கீழே இறங்கி என்ன பண்ணும், அதை பொறுக்க ஆரம்பிக்கும். அந்த ருசியை தாங்க முடியாமல் அந்த ருசியில் என்ன ஆகுதுன்னா டக்குன்னு கவன சிதறலால் கையை விட்டு கீழே இறங்கணும். அப்போ தான் வந்து அம்மா வந்து மேலே ஏறி நிற்பாங்க. அப்போ தான் பிரம்மனுடைய சிரசை மெரிச்சு தான் நிற்பாங்க. அப்போ தான் பிரம்மனே சொல்கிறான், நான் பண்ண தப்புக்கு உன்னுடைய காலடிகளே இருக்கிறதுனா அம்மாவுடைய காலடிகள் இன்றைக்கும் வந்து நீங்கள் கோயிலில் உள்ளே வந்தீங்கன்னா கருவறையில் வந்து மெரிச்ச மாதிரி தான் தலை இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, காலுக்கு அடியில் பிரம்மனுடைய தலை இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஐதீகம். அப்போ வந்து சிவனுக்கு பிடித்த அந்த பிரம்மகத்தி தோஷம் நீக்கப்பட்டிருக்கு. பன்னெண்டு வருஷமாக அவர் வந்து நாடு நகரெல்லாம் சுற்றி வந்து உண்ண உணவு இல்லாமல் ஆடை இல்லாமல் ஒரு பித்தனாக என்ன என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு நபராக தான் வந்து அங்கங்கே காசி எல்லா இடத்துலையும் சிதம்பரம் எல்லா இடத்துலையும் சுற்றி கடைசியாக வந்து மலையனூர் எல்லையில் வந்து தான் அவருக்கு வந்து அந்த தோஷமானது நிவர்த்தி ஆகுது. அதனால தான் நம்மளை பிடிச்ச கஷ்டங்கள் எல்லாமே தீருன்றதுக்காக தான் இந்த மயான கொள்ளைக்கு வராங்க. அத்தனை பேருக்கும் விடுதலை கிடைக்கும் நிச்சயமாக. ஏன்னா அந்த மயான கொள்ளையில் கலந்துக்கிறவங்களுக்கு அதனுடைய வாய்ப்பு எல்லாமே திருமணத்தடை, குழந்தை இல்லாதவங்க, கெட்ட சக்தியால் பாதிக்கப்பட்டவங்க, குலதெய்வ அருள் இல்லாதவங்க எல்லாருக்கும் உண்டான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் வருஷத்து வருஷமெல்லாம் என்னால் வர முடியலைங்க, மாதம் மாதம் வரலாம்னு பார்த்தா வர முடியல, இந்த மாதத்துலேயாவது கலந்துங்க, அதுக்குடைய பலன் வந்து இரட்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் வந்து மாசி மாதத்தில் அம்மாவுக்காக சிறப்பாக ஒரு விசேஷம் நடத்துகிறோம். அதில் நம்மளுடைய பங்கீடு இருக்கணும். அதனால தான் நம்ம வந்துட்டுருக்கோம். இல்லை புதுசாக வரவங்களுக்கு புதிய வாய்ப்புகள், ஏற்கனவே வந்து போனவங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். இங்கே வந்து போனவங்க நிச்சயமாக எல்லாருமே நல்லா தான் இருப்பாங்க. யாரும் அம்மனுடைய ஆசீர்வாதத்தில் வந்து எல்லாமே கிடைக்கும். ஏன்னா அம்மா வந்து இன்றைக்கி வந்து வீட்டுக்கு ஒரு அங்காளம்மா வந்துட்டுருக்காங்க, ஊருக்கு ஒரு அங்காளம்மன். ஒரு பத்து பேர் வராங்கன்னா அஞ்சு பேராவது அங்காளம்மா ஆடுவாங்க. அப்படியே நானும் அங்காளம்மா தான் வந்திருக்கேன். இந்த எல்லைக்கு சொந்தக்காரின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த எல்லையில் காலை வச்சாவே போதும். நிறைய பேர் வந்து கெட்ட சக்தியால் பாதி பாதிக்கப்பட்டவங்க, பேய் பிசாசால் பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா கத்தி சந்த பக்கம் தான் வருவாங்க கோயில் உள்ள இறங்கும் போதே.
இங்கேருந்து வந்து இறங்கி நிற்கும் போதே பார்த்தீங்கன்னா அழுதுட்டு தான் வருவாங்க. அப்புறம் போகும்போது சந்தோஷமாக போவாங்க. அந்த மாதிரி ஒரு இடம் வந்து மேற்கொண்டு அமானுஷ்ய சக்தி இருந்தாலும் அதை தானாகவே வெளிப்படுத்திடுவாங்க. அம்மாவை வந்து உள்ளே போய் பார்க்கும்போது ஆட ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு சிலர்லாம் பார்க்குறேன், நான் திருமணத்துக்கு வந்தேங்க, கோயிலில் திருமணம் அதுக்காக வந்தேன், ஒரு மொட்டடிக்கிறதுக்காக வந்தேங்க, வந்த இடத்துல பார்த்தா ஆடும். இது வரைக்கும் அதில் மேலே என்ன பிரச்சனை இருக்குதுன்னு தெரியாதவங்க பார்த்தா ஆடும். ஆடும் போது தான் எங்களுக்கு புதுசாக இப்போ தாங்க தெரியுது. இந்த ஏன்னா இந்த கோயிலில் வந்து காட்டி கொடுத்துரும், யாருக்கு உண்டான பிரச்சனையோ அதை காட்டி கொடுத்துரும். அதனால் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேருமே இதில் வந்து கலந்துங்க. இருபத்தாறாம் தேதி நைட்டே வந்துங்க, வா வாங்க சக்தி கிரகத்தை பாருங்கள். காலையில் வந்து காலையில் மயான கொள்ளை இருபத்தேழாந்தேதி காலை காலையில் வந்து பத்து மணிக்கு மயான கொள்ளை விடுவோம். அந்த கொள்ளையில் கலந்துங்க. உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்குவீங்க, எவ்வளோ கூட்டங்கள் எவ்வளோ மக்கள் வராங்கன்றது தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரிஹர்சல் கொடுத்துங்கிறதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாம் பயன்படுத்துங்க, பாருங்கள்.
பேர் பெற வளர்ந்தவருணி ரூபிணி பெரிய உண்ணாமலையுனி ஊர்தனில் பெரும் பூதப்படையுனி பெரிய வாணனை படைத்தவருணி மலையனூர் புகழாக வாழ்ந்துடன் அங்கா.
ஏக ஜெக ஜோதியாய் ஏழு ஒன்றாக இருக்கும் நாளை. இந்த உலகமே ஒரு உருண்டைதான். இப்ப ஆடுறதெல்லாம் நமக்கு ஒரு பொம்பளை ஆட்டம் தான். ஏக ஜெக ஜோதியாய் ஏழு ஒன்றாக இருக்கும் நாளில் சம்பமதில் அபிநயித்து சிலந்திடவே அதில் தோன்றி நாகமென உருவாகி நறுமணிய சூளமோடு நங்கை தோன்றி ஏகவழி அண்டமல்ல அம்மா இருந்தாலே உருவா இந்த அகில உலகம் ஆளும் நாரணி அங்காள தேவி. இந்த அகில உலகம் ஆளும் நாரணி அங்காள தேவி. அண்டமாகி பிண்டமானவள் பூங்காவனத்தார். அண்டமாகி பிண்டமானவள் பூங்காவனத்தார். அகில உலகம் ஆளும் நாரணி அங்காள தேவி. அகில உலகம் ஆளும் நாரணி அங்காள தேவி. வேகாத சுடலை தேடினா பூங்காவனத்தார். வேகாத சுடலை தேடினார் பூங்காவனத்தார். வேதாந்த நடனம் கொண்டாளே பூங்காவனத்தார். சுட்டகணம் தன்னை தேடினார் அங்காள தேவி. அந்த சுடலையில நடனம் கொண்டாளே பூங்காவனத்தார். அந்த சுடலையில நடனம் கொண்டாளே பூங்காவனத்தார். மாண்டவனோ தன்னை தேடினார் அங்காள தேவி. மாண்டவனோ தன்னை தேடினார் பூங்காவனத்தார். மயானத்திலே நடனம் கொண்டாளே பூங்காவனத்தார். மயானத்திலே நடனம் கொண்டாளே பூங்காவனத்தார். சாமி, உட்கார்ந்த அங்காளமா இல்ல, ஏறக்குறைய கணக்கெடுத்து பார்க்க முடியாது. ஆற்று மணலை கூட எண்ணி பார்க்கலாமா? அங்காளனுடைய நாமத்தை எண்ணியே பார்க்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்த சாமி இல்லை, நேற்று வந்த சாமி இல்லை, ஆதி காலமா சேர சோழ பாண்டிய காலத்துல இருந்து இந்த அம்மனுடைய நாமதேயம் இங்கே சொல்கிறான். இந்த அகில உலகம் ஆளும் நாரணி அங்காள தேவி. இந்த அகில உலகம் ஆளும் நாரணி அங்காள தேவி. ஆதி ஜோதி வேத பார்வதா அங்காள தேவி. ஆதி ஜோதி வேத பார்வதா அங்காள தேவி. ஆனந்த நடன குணவதி பூங்காவனத்தார். ஆனந்த நடன குணவதி பூங்காவனத்தார்.
வளைச்சி குண்டு மல்லி நாத்து நட்டு குதிரை கட்டி வளைச்சி குண்டு மல்லி நாத்து நட்டு குண்டு மல்லி உனக்கு தான் குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
குதிரை கட்டி ஏற்கொலைச்சு குண்டு மல்லி நாத்து நட்டு, குதிரை கட்டி ஏற்கொலைச்சு குண்டு மல்லி நாத்து நட்டு, குண்டு மல்லி உனக்கு தானமா, குண்டு மல்லி உனக்கு தானமா.
அருவாள நாருச்சி மறிக்கொழுந்து நாத்து நட்டு, நடுவிலையும் நாருச்சி மறிக்கொழுந்து நாத்து நட்டு, மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா, மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா.
மடுவான நாருச்சு நாறு கொழுந்து நாத்து நட்டு, மடுவான நாருச்சு மறி கொழுந்து நாத்து நட்டு, மறி கொழுந்து உனக்கு தானமா, அங்காளம்மா மறி கொழுந்து உனக்கு தானமா.
ஆத்துலயும் தண்ணி வரும், அடுக்கலரி கொண்டு வரும். ஆத்துலயும் தண்ணி வரும், அடுக்கலரி கொண்டு வரும். அடுக்கலரி உனக்கு தானம்மா அத்தம்மா, அடுக்கலரி உனக்கு தானம்மா.
ஆத்துலயும் தண்ணி வரும், அடுக்கலரி கொண்டு வரும், ஆத்துலயும் தண்ணி வரும், அடுக்கலரி கொண்டு வரும், அடுக்கலரி உனக்கு தானமா, அங்காளம்மா அடுக்கலரி உனக்கு தானமா.
குளத்துலையும் தண்ணி வரும், குண்டு மல்லி திரங்கும். குளத்தையும் தண்ணி வரும், குண்டு மல்லி திரங்கும். குண்டு மல்லி உனக்கு தானம்மா அத்தம்மா, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
குளத்துலயும் தண்ணி வரும், குளத்துலயும் தண்ணி வரும், குண்டு மல்லி கொண்டு வரும், குண்டு மல்லி உனக்கு தானமா, அங்காளம்மா குண்டு மல்லி உனக்கு தானமா.
தாளாம்பால் அழைத்து தயாளரி நீ தொடுத்து, தாளாம்பால் அழைத்து தயாளரி.
முடிஞ்சிட்டா இருக்குமா? ஆமா, என்ன ரோஸ் லோன் பண்ண வரி எடுத்துக்கிட்டு இருக்கியா?
ஏ பாடுடா பாடுடா.
என்ன பாட்டு பாடலாம்?
நமக்கெல்லாம் வராது. நீ பாடு வேணா, எடுத்து பாரு, ஈஸியா இருக்கும்.
வாழ்த்துறோம் வாழ்த்துறோம் பழத்தை ஐயோ
அது வேணாம்.
அது வாழ்த்துற கடைசியாக முடிச்சிடலாம். வேற யாராவது ஒரு பாட்டு பாடுங்க, போகலாம் கிளம்பலாம்.
என்ன எத்தனையோ இருக்குது பாட்டு.
ஏப்பா சாமி, நீ தான் பாட மாட்டே, நீ பாடு.
ஆ சொல்லு, நாங்களாம் பாடுறோம். எத்தனையோ பாட்டு
தாளாமலை நீ என்னென்னமா பாடணும், எனக்கு கண்டுபிடிச்சி நோட் பண்ணிட்டேன்.
அது சொல்லு.
ஆ பாடு பாட.
ஓம் சத்யா, ஓம் சத்யா, ஓம் சத்யா, வரா சத்யா, வரா சத்யா, ஓம் சக்தி அம்மாவை மறக்க முடியல, மறந்து சத்தியமா இருக்க முடியல.
ஓ சக்தி அம்மாவை மறக்க முடியல, மறந்துட்டு என்னால இருக்க முடியல.
பாடுறதை எடுத்து
இந்த பாட்டு பாடு. மறக்க முடியல மறக்க அப்படி பாட்டு. ஏப்பா ஏய்,
பாட்டு.
தாத்தா பாட்டு, ஆத்தா பாட்டு, மாமா பாட்டுலாம் பாடு.
அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா பார்க்கலாமா?
தாத்தா தாத்தா அந்த பொடி போடு.
நான் எது பண்ணாலும் அங்காளம்மா வரலாம், ஒரே பேச்சு முடிஞ்சு போச்சு.
சரி, ஏதோ ஒன்று பாடுங்க, அம்மா வரட்டும்.
போடு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா, ஏ அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா. ஏ கத்த சடைய விரிச்சு போட்டு, ஏ கத்த சடைய விரிச்சு போட்டு, ஏ கப்பால கையேந்தி, ஏ கண்ணாக்கு சுடிக்கிட்டு, ஏ கொடத்தோட தூக்கிக்கிட்டு, ஏ கொத்து கரந்தெழுந்து, ஏ திரிசூலம் கைபிடிச்சு, ஏ மாசி வரும் மாதத்தில, ஏ மையான கொள்ளையிட, ஏ மரலாட்டம் போட்டுக்கிட்டு, அவ சடைய சட விரிச்சு, அவ சத்தம் போட்டு ஓடி வரா, அவ கொக்கு ரெண்டு கொடி வரா, ஏ கொடத்தோட தூக்கி வரா, ஏ கோபால நங்காயவா, ஏ கொத்து கரந்தெழுந்து.
இந்த மாதம் ஊஞ்சல் தாலாட்டு கிடையாது. அதற்கு பதிலாக வந்து சக்தி அம்மா அம்மா வருவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஊஞ்சல் தாலாட்டு பாட்டு தான் அம்மா நேரம் நீங்கள் கேட்டீங்க. அதனால் இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.
அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா.
ஓம் சத்யா.